அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மளுடைய நாட்டங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான துஆவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த dua நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்ட dua. இந்த துஆவை ஒவ்வொரு வக்த தொழுகைக்கு பின்னாலையும் நம்ம கேட்கக்கூடிய துஆக்களோடு சேர்த்து இந்த துஆவையும் கேட்டுட்டு நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக அதுக்கான பதிலை உடனடியாகவே கொடுத்துருவான். இன்னும் நான் ஒவ்வொரு வீடியோலையுமே பதிவு செஞ்சுக்கிறேன். அதாவது நம்ம செய்யக்கூடிய அமல்கள் என்னதான் சின்ன அமல்களாக இருந்தாலுமே அல்லாஹு தாலா அந்த அமல்களை பார்க்க மாட்டான். நம்மளுடைய நீயத்தை மட்டும்தான் அல்லாஹு தாலா பார்க்குறான். ஏன்னா நம்மளுடைய நீயத்து அங்கே பரிசுத்தமானதாக உறுதியானதாக இருக்கணும். அல்லாஹு தாலா கிட்ட நம்ம எப்படி dua கேட்கணும் அப்படின்னா, யா அல்லாஹ், நீ தான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தகுதியானவன், நீ தான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹு தாலா கிட்ட நம்ம வற்புறுத்தி கேட்கணும். இப்போ நமக்கு ஒன்று வேணும்னா நம்ம தாய்கிட்ட எப்படி வந்து அழுது அடம் பிடிச்சு கேட்குறோமோ அதே மாதிரி அல்லாஹு தாலாவிடத்தில் நம்ம எவ்வளோ அழுக முடியுமோ அவ்வளோ அழுது நம்ம எவ்வளோ அடம் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடம் பிடிச்சி நம்ம கேட்கணும். அல்லாஹு தாலாவும் அதை தான் விரும்புகிறான். இப்போது இந்த சிறப்பான துஆவை பார்த்துடலாம். ரப்பி இன்னி லிமா அங்சல்த இலைய மின் ஹைரி ஃபக்கீர். இந்த dua குர்ஆனில் பதிவாயிருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என் இறைவா, நீ எனக்கு எந்த நன்மையை இறக்கினாலும் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகான dua பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த துஆவை உங்களுடைய ஒவ்வொரு வக்த தொழுகைக்கு பின்னாலையும் நீங்கள் எப்பயும் கேட்கக்கூடிய துஆக்களோட இந்த துஆவையும் சேர்த்து அல்லாஹுவிடத்தில் கேட்டுட்டு அப்புறமா உங்களுடைய ஹாஜத்துக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா அதுக்கான பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். இதை நான் உறுதியான முறையில் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிசயத்தை என் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அழகான பதிவில் சந்திக்கிற வரைக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.